நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ungal neram. எஸ், உங்களுக்கான நேரம். ஸோ உங்க லைஃப்ல என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் நம்ம நிகழ்ச்சி கால் பண்ணுங்க. ஆன்மீகம், ஜோதிடமா ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கால் பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா பூஷன்ஜி பழனியப்பன் அவர்கள் இருக்காங்க. ஸோ இவரை நீங்க கான்டாக்ட் பண்ணி நீங்க தர வேண்டிய டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட date of birth, place of birth and உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்றது சொன்னீங்கன்னா அதுக்கான தீர்வுகளை நம்ம சார் சொல்வார். அண்ட் இந்த மாதம் சாரோட விஜயம் எங்க அப்படிங்கிறத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பட் அதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி அவரை welcome பண்ணோம், welcome பண்ணிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா, இறையருள்.
Super sir. So வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நிறைய பேர் நேரில் வந்து பார்க்கணும் அப்படிலாம் ஆசைப்படுறாங்களே. ஸோ உங்களோட விஜயம் எங்கெங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்க ஹாப்பி ஆயிடுவாங்க ஸ்டார்டிங்ல.
நான் பேசிக்காக இருக்கிறது சென்னையில்.
ஆஹா,
இந்த மாதம் வந்து விஜயம் வந்து நாளை மறுநாள், அதாவது வந்து இருபத்தி ஐந்தாம் தேதி கோயம்புத்தூரில் இருப்பேன்.
சூப்பர்.
இருபத்தி ஆறு வந்து நடுவில் வாஸ்து இருக்குது.
ஆஹா,
இருபத்தேழு இருபத்தி எட்டு திருச்சியில் இருப்பேன்.
திருச்சி.
ஆமாம், வேணும்னா வேணுங்கிறவங்க விருப்பப்படக்கூடியவர்கள், ரொம்ப ஆவலாக இருக்கக்கூடியவர்கள் வந்து தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்க்கலாம்.
சூப்பர். எஸ், நானும் அதே தாங்க சொல்ல வரேன். சாரோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டே இருக்கும். ஸோ அந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுட்டு நிகழ்ச்சி முடிஞ்சக்கப்புறம் கால் பண்ணுங்க. ஏன்னா இப்போ நிகழ்ச்சியில் வந்து எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்க, எங்க கூட இருக்காரு. முடிஞ்சக்கப்புறம் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரில் மீட் பண்ணலாம். ஸோ சார், நிறைய காலர்ஸ் வருவாங்க வரிசையாக. அதுக்கு முன்னாடி என்னோட கேள்வி ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கேள்வி என்னன்னா, ஆன்மீகம் ஒரு மனுஷனோட வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமாக மாற்றுமா?
நல்ல கேள்வி. அது வந்து ஆன்மீகம் ஒரு மனிதனுடைய வாழ்வை மகிழ்ச்சிகரமாக ஆக்குமானா மகிழ்ச்சியாக இருப்பது தான் ஆன்மீகம்.
அழகா.
நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் வந்து டெய்லி கோயிலுக்கு போகிறேன், டெய்லி லலிதா சகஸ்ரநாமம் பண்ணுறேன், டெய்லி விஷ்ணு சகஸ்ரநாமம் பண்ணுறேன், தினமும் கணபதி மூலமந்திரம் பாராயணம் பண்ணுறேன், ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் பண்ணுறேன், ஆனால் என் வாழ்க்கையில் துன்பம் அதிகமாக இருக்க அப்படிம்பாங்க.
ஆஹா ஆ ஆ ஆஹா
இது இந்த விஷயத்தை வந்து நல்லா கவனிக்கணும். ரொம்ப ஆழமாக கவனிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ பூஜைகள் செய்தாலும் சரி, எவ்வளோ ஆலயங்களுக்கு போனாலும் சரி, வருஷா வருஷம் நீங்கள் சபரிமலைக்கு போனாலும் சரி, வருஷா வருஷம் நீங்கள் பழனிக்கு போனாலும் சரி, மாதம் மாதம் திருச்செந்தூர் போனாலும் சரி, நீங்கள் உங்கள் மனதை துக்கமாக வைத்து கொண்டு இந்த ஆலயங்களுக்கு சென்றால் உங்கள் வாழ்க்கையில் துக்கங்கள் தொடருமே தவிர போகாது.
ம் ஓ.
ஸோ ஆன்மீகம் அப்படிங்கிறது மகிழ்ச்சியாக இருக்கிறது தான் ஆன்மீகம்.
ஓகே.
மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னோன்னா தவறான வழிகளில் போய் மகிழ்ச்சியாக இருக்கிறது ஆன்மீகம் கிடையாது.
ஆஹா
நல்ல வழிகளில் மகிழ்ச்சியாக இருக்கிறது ஆன்மீகம். பொதுவாக வந்து ஒரு மனிதனுக்கு வரக்கூடாத உணர்ச்சிகள் பொறாமை, கோபம், அடுத்து கெடுக்கக்கூடிய குணம், பழிவாங்கக்கூடிய குணம், இதெல்லாம் இல்லாமல் மன்னிக்கும் ஆற்றல்.
ம் ம்
கர்மா போகணுன்னாவே மன்னிக்கக்கூடிய ஆற்றல் வேணும்.
ஓகே.
நீங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல விஷயங்கள் இயல்பாக நடக்குது அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக நிறைய நேரம் நம்ம சொல்லுவோம், வந்து பார்த்திங்கன்னா அவர் என்னை ஏமாற்றிட்டார் சார், இவர் என்னை கெடுத்துட்டார் சார், இவரால் தான் சார் எனக்கு பிரச்சனை அப்படின்லாம் சொல்லுவோம்.
ம்
ஆனால் நிறையா நேரத்தில் வந்து உங்களுக்கு உபனிஷத்துக்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் வரக்கூடிய விஷயங்களை அப்படியே அதை ஏற்றுக்கங்க. மனசார ஏற்றுக்கிட்டிங்கனாவே பிரபஞ்சம் உங்களுக்கு நன்மையை தான் செய்யும்.
ம்
அடுத்தவங்களை குறை சொல்கிறதோ, அடுத்தவங்களை பற்றி நீங்கள் ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு இருக்கிறதோ, பொறாமைப்படுறதோ, இது எல்லாமே பிரபஞ்சத்துக்கு விரோதமான செயல்கள்.
Okay.
பிரபஞ்சம் உங்களுக்கு நல்லதை செய்கிறத வந்து ரெடியாக இருக்குது. பிரார்த்தனைகள் எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கணும், அதுதான் மகிழ்ச்சி. ஆன்மீகம்ங்கிறது பிரார்த்தனைகள் பாசிட்டிவாக இருக்கணும். என் பையன் வந்து நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்னு பிரார்த்தனை வந்து பாசிட்டிவான பிரார்த்தனை. என் பையன் ஃபெயில் ஆகக்கூடாது அப்படிங்கிறது வந்து நெகட்டிவான பிரார்த்தனை.
Negativity.
என் பெண் வந்து நான் சொல்லக்கூடிய பையனை திருமணம் செய்யணும் அப்படிங்கிறது நல்ல பாசிட்டிவான விஷயம். என் பொண்ணு லவ் மேரேஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறது நெகட்டிவான பிரார்த்தனை ஆக்சுவலாக.
Okay.
அதெல்லாம் விடக்கூட ஒரு ரகசியம் என்ன அப்படின்னா, நான் நிம்மதியாக இருப்பதற்கு என்ன நடக்க வேண்டுமோ அது நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வது நல்ல பிரார்த்தனையாக இருக்கும். நீங்களே ஒரு வழியை ஃபிக்ஸ் பண்ணி பிரார்த்தனை பண்ணக்கூடாது.
Okay.
எனக்கு ராமசாமி கண்டிப்பாக ஐம்பதாயிரரூபா பணம் கொடுத்துணுங்க, ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்துணுங்க, ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுத்துணுங்க, ராமசாமி நான் சொல்கிறதெல்லாம் கேட்கணுங்க அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணாமல், எது நடந்தால் எனக்கு நிம்மதியை தரும், எது நடந்தால் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், எது நடந்தால் நான் ஆரோக்கியமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரார்த்தனைகள் செய்யும்போது அந்த பிரார்த்தனைகளுக்கு முழு பலன் கிடைக்கும்.
ம்.
ஆன்மீகம் அப்படிங்கிறதே எந்த காரணமும் இன்றி நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பது தான் ஆன்மீகம். அதனால தான் வந்து யாராவது வீட்டில் ஒருத்தர் இறந்தால் கூட கோயிலுக்கு போகாதீங்கம்பாங்க. எதுக்கு சொல்கிறாங்கன்னா, அதனால எந்த தவறும் இல்லை.
ஆமா. ம்.
ஏன் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னா நீங்கள் துக்கத்தில் இருப்பீங்க.
ம்ஹும்.
ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா யார் இறந்தாலும் பெருசாக துக்கத்தில் இருக்கிறதில்ல.
ஆமா.
ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரணிக்கு பிணமென்று பெயர் வைத்து சூரியன் காட்டிடை சென்று சுட்டிட்டு நீரில் மூழ்கி நினைப்பொழிந்த நிறையனா. ஸோ அதனால் வந்துட்டு இப்போ துக்கம்ங்கிறது கொஞ்ச நாள் தான், அது வரலும் போகாதீங்க கோயிலுக்கு. துக்கத்தோட கோயிலுக்கு போகக்கூடாது, அடுத்தவங்களுக்கு துக்கத்தை பாஸ் பண்ணக்கூடாதுங்கிறக்காக சொல்லப்பட்ட விஷயம். பொதுவாக ஆன்மீகத்துக்கு ஒரே ஒரு அர்த்தம் என்னென்னா மகிழ்ச்சி, அவ்வளோதான் ஆக்சுவலாக.
அவ்வளோதான். சூப்பர். ஸோ ஆன்மீகத்தில் வந்து ஒருத்தர் இருந்தாருன்னா மகிழ்ச்சிகரமாக தான் இருப்பார் அப்படின்னு சாரே சொல்லிட்டாரு.
ம்
ஸோ எல்லாரும் ஆன்மீகத்தில் ஈடுபடுங்க. ஸோ நிறைய காலர்ஸ் வந்துட்டாங்க சார். நம்ம பேசின கேப்பில் ஒரு ஒருத்தரையாக பேசிடுவோம். வணக்கம், ungal neram.
ஹலோ,
வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் பழனியம்மாள்.
அம்மா கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க பார்க்கலாம்.
ஹலோ, என் பேர் பழனியம்மாள்.
பழனி அம்மாள் சொல்லுங்க, யாருக்காக கால் பண்ணியிருக்கீங்க?
நான் நாங்கள் காரைக்குடியிலேருந்து பேசுகிறேன். என் பொண்ணுக்கு பார்க்கணும்.
சூப்பர்மா. பொண்ணு பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
பெண்ணு பொண்ணு பேர் விஷாலி.
விஷாலி. பிறந்த தேதி?
இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி அஞ்சு மேடம்.
சூப்பர்மா. பிறந்த நேரம்?
பிறந்த நேரம் சனிக்கிழமை சாயந்தரம் ஏழு அஞ்சு.
ஏழு அஞ்சு. சூப்பர்மா. சென்னையிலையா? எந்த ஊர்ல பிறந்தாங்க?
காரைக்குடியில் தான் மேம்.
சூப்பர்மா.
என்ன படிச்சுட்டு இருக்காங்கம்மா இப்போ?
நைன்த்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க சார்.
சரிம்மா, விஷாலியை பற்றி உங்களுடைய கேள்வி என்ன? படிப்பை பற்றி கேள்வியாம்மா?
ஆமாங்க சார், எப்படி இருக்கும் என்னங்கிறதா சார் கேள்வி.
ஒரு இப்போ நடக்கிற தசை வந்து ராகு தசை நடந்துட்டு இருக்குமா. பொதுவாகவே படிக்கக்கூடிய காலகட்டங்களில் ராகு தசை நடந்தால் அந்த கல்வியை தவிர மற்ற விஷயங்களில் ஆர்வம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும், கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கும், கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை இருக்குமா.
சரிங்க சார்,
ராகுவோட குணாதிசயங்கள் ஒரு தாழ்வு மனப்பான்மை.
சரிங்க சார்,
ஸோ அது போகணும்.
சரிங்க சார்.
அது போகிறதுக்கான பயிற்சி கண்டிப்பாக வேணும். அது நீங்கள் நடைமுறையில் எடுத்துக்கலாம். நீங்கள் இருக்கக்கூடிய ஊர் வந்து நல்ல ஊர். அந்த ஊரில் வந்து கொஞ்சம் ஒரு அமைதியான ஊர், அமைதியான மனநிலை இருக்கும் கண்டிப்பாக. இவங்களுக்கு படிப்பை பொறுத்தவரை அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் நல்லா தான் இருக்குது. நல்லா படிப்பாங்க, கண்டிப்பாக டிகிரி வாங்குவாங்க, கவலைப்பட வேணாமா. ராகுக்கு வந்து அதிதேவதை வந்து துர்காமா. நீங்கள் வெள்ளிக்கிழமை இரவு நேரத்துலையோ இல்லை செவ்வாய்க்கிழமை இரவு நேரத்துலையோ துர்கா வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. ரத்தினங்கள் மேலே ஆர்வம் இருந்தால் உபரத்தினங்களில் வந்து அகேட், கார்னட், ஓப்பலுங்கிற ஸ்டோனை போடுறதுனால நல்ல பழக்க வழக்கங்களும் அதே நேரத்தில் கல்வியில் நல்ல ஆர்வமும் உண்டாகுமா. நீங்கள் துர்கா வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க, நல்ல முன்னேற்றம் உண்டாகுமா. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்மா.
நன்றி சார், நன்றிம்மா அழைச்சதுக்கு. அடுத்த நேர் வணக்கம், ungal neram.
வணக்கம்மா.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் உமாம்மா. நான் காரைக்கால்லேருந்து பேசுகிறேன்.
உமா. சொல்லுங்க மேடம், யாருக்காக அழைக்கிறீங்க?
எங்கள் வீட்டுக்காரவங்களுக்காக கேட்குறேன்.
சூப்பர். அவரோட பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
எங்கள் வீட்டுக்காரங்க பேர் வெங்கடாச்சலம்.
ஓகேம்மா, அப்படியே டிவி வால்யூம் கொஞ்சம் குறைங்க பார்க்கலாம். குறைச்சிட்டிங்களா? ஓகே, டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
ஆ குறைச்சிட்டேன் மேடம்.
டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
ஆ பதின பதினஞ்சு ஏழு
பதினஞ்சு ஏழு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு.
அறுபத்தி ஏழு. பிறந்த நேரம்?
சனிக்கிழமை அன்னைக்கு பதினொன்று ஐம்பது நைட்டு.
நைட்டு பதினொன்று ஐம்பது. சூப்பர்மா. எந்த ஊர்லம்மா பிறந்தாரு?
அவங்க வந்து வேதாரண்யம் சைடு மணக்காடுங்கிற ஊரில் சார்.
ஓகேம்மா, மணப்பாடு.
ஓ, வேதாரண்யம் சைடு உள்ள மணப்பாறை,
மடக் மணக்காடு மணக்காடு
மணப்பாடு.
மணக்காடு. Okay, right. ஏன்னா மணப்பாறைங்கிறது திருச்சிக்கிட்ட இருக்குது.
ஆஹா,
ஆ
சுவாதி நட்சத்திரம் துலா ராசியாமா?
ஆமாம் சார்.
சரி, என்னம்மா கேள்வி? தொழிலை பற்றியா? ஏன்னா ஹெல்த்து கொஞ்சம் ட்ரபிள் கொடுக்கக்கூடிய டைம் இது. என்ன உங்களுடைய கேள்வி சொல்லுங்கம்மா.
எங்களுக்கு கொஞ்சம் லேண்டு இருக்குது சார் ஊரில். அது கொஞ்சம் விற்கிறதுக்கு எப்படி என்ன தள்ளி போய்கிட்டே இருக்குது.
ம், என்ன லேண்டு?
ஆ ஆமாம் சார், விவசாய லேண்டு.
விவசாய லேண்டாம்மா? ஏன்னா இப்போ அவருக்கு நடக்கக்கூடிய திசை வந்து புதன் திசையில் வந்து இப்போ நடந்துக்கக்கூடிய புத்தி சந்திர புக்திமா.
ஆ
சந்திர புக்தி இப்போ முடிகிற தருவாயில், இன்னைக்கு முடியுது வச்சுக்கோங்களேன், நாளைக்கு வந்து செவ்வாய் புக்தி ஸ்டார்ட் ஆகுதுமா. ஸோ இந்த செவ்வாய் புக்தியில் வந்து லேண்டு விற்று பணம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆ சரி சார்.
ஆனால் அந்த அந்த லேண்டில் வந்து ஈசானியம் கட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குமா?
ஆ
நீங்கள் கேட்குற நேரத்துக்கு ஈசானியம்ங்கிற வடகிழக்கு வந்து குறைந்திருக்கும் அந்த மனையில், அந்த இடத்துல.
ம்
ஸோ கிணறோ இல்லை போரோ இருக்கிற இடம் வந்து தவறான இடத்துல இருக்குது.
ஆ ம்
அதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒரு முறை திருச்செந்தூர் முருகன் கோயில் போயிட்டு வாங்கம்மா.
சரி சார்.
அது முக்கியமாக வெள்ளிக்கிழமை இல்லாத நாட்களில் போயிட்டு வாங்க. குறிப்பாக செவ்வாய்க்கிழமை போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கம்மா. ஓ ஆமாம், உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரகத்தில் அம்மன் கோயிலில் ஒரு நவக்கிரகம் இருக்குமா?
செவ்வாய்க்கிழமை.
அந்த அம்மன் கோயில்
அம்மன் கோயில் வந்து நாங்கள் கீழே, நாங்கள் மாடியில் இருக்கோம் சார். கீழே புத்து இருந்துச்சு நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருந்தப்போ. அது இப்போ கோயிலாக இருக்கு. ஆனால் அங்கே நவகிரகம் இல்லையே.
இல்லை, பக்கத்தில் நீங்கள் நடந்து போகிற தூரத்தில் கண்டிப்பாக ஒரு அம்மன் கோயிலில் நவகிரகம் இருக்குமா?
அம்மன் கோயிலில்.
ஆமாம், அங்கே இருக்க நவகிரகத்தில் வந்து அங்காரகனுக்கு செவ்வாய்க்கிழமை இரவு ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ளே தீபம் போட்டு வாங்கம்மா, நெய் தீபம். முடிஞ்சால் பசு நெய் வாங்கி தீபம் போடுங்க.
ஆ சரி சார்.
ஒரு தீபம் போட்டாவே போதும், இல்லை மூணு இல்லைன்னா அஞ்சு இல்லைன்னா ஏழு அப்படி ஒத்தப்படையில் போடுங்க. கண்டிப்பாக அந்த இடம் விற்று பணம் வருமா கண்டிப்பாக.
ம்
சரிங்களா? நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்.
எத்தனை சார் போடணும்?
நன்றி உமா அழைச்சதுக்கு. Thank you so much sir. Next caller. வணக்கம், ungal neram.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
நான் ஸ்ரீவித்யா பேசுகிறேன் மேம்.
சொல்லுங்க வித்யா, யாருக்காக கால் பண்றீங்க?
எங்கள் ஹஸ்பண்ட்காக கேட்கணும் மேம்.
சூப்பர். அவர் பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
முருகன், இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, காலையில் ஒம்பது நாற்பத்தி
இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சா?
ஆ ஆமாம் மேம்.
ஓ,
தொண்ணூத்தஞ்சாமா?
ஆ தொண்ணூத்தஞ்சு சார்.
இப்போ தான் கல்யாணம் ஆச்சாமா?
ஆ டூ இயர்ஸ் ஆச்சு சார் கல்யாணம் ஆகி.
Two years. டை டைம் சொல்லுங்கம்மா, உங்கள் வீட்டுக்காரோட டைம் சொல்லுங்கம்மா, பிறந்த டைம்.
ஒம்பது நாற்பத்தி ஏழுங்க சார்.
காலையிலையாம்மா சாயந்தரமாம்மா? நைட்டா?
காலையில் சார். காலையில் சார்.
காலையில.
காலையில் ஒம்பது நாற்பத்தி ஏழு. அது எந்த ஊரில் பிறந்தாருமா?
ஆமாங்க. காட்பாடி சார், வேலூர் காட்பாடிங்க சார்.
வேலூர் காட்பாடி.
வேலூர் காட்பாடி. சொல்லுங்கம்மா, உங்களுடைய கேள்வி என்ன சொல்லுங்கம்மா. கிருத்திகை நட்சத்திரம், ரிஷபராசி. கிருத்திகை நட்சத்திரம் பொறுத்தவரை இப்போ தொழில் முடக்கம் இருக்கும், வருமான குறைவு இருக்கும்.
Yes sir.
இன்னும் இரண்டு ஆண்டுகள் ஆகுமா பிக்கப் ஆகிறதுக்கு. என்ன உங்களுடைய கேள்வி சொல்லுங்கம்மா.
சார் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. இதுதான் நீங்கள் சொன்னதுதாங்க சார்.
ஆ,
ஆ அதுக்கப்புறம் குழந்த பாக்கியம் இல்லை, ரெண்டரை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, எனக்கு அதுவும் குழந்த இல்லை. ஒரு கேஸில் மா சார் ஒரு கேஸில் மாட்டியிருக்காங்க சார்.
இது சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அந்த கேஸ்லேருந்து எப்போ சார் வெளியே வருவாங்க?
ம்,
அதாங்க சார்.
கேஸுனா வந்து கிரிமினல் கேஸாம்மா?
ஆ கிரிமினல் கேஸு தாங்க சார்.
அது வர்றதுக்கு ரெண்டு என்னம்மா?
தெரியாமல் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு கூட தெரியாமல் போய் மாட்டிட்டாங்க சார். அதில் நேம் வந்துருச்சு.
சரிம்மா,
லாஸ்ட்டாக தான் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் அந்த கேஸ் எப்போ முடியும்னு கொஞ்சம் பயமாகவே இருக்குங்க சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரல அந்த கேஸ் இழுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? நீங்கள் இப்போ இருக்கிறது எந்த ஊரில் இருக்கீங்கம்மா?
சரிங்க சார். இப்போ அம்மா வீட்டில் மதுரையில் இருக்கோங்க சார் நாங்கள்.
மதுரையில் இருக்கீங்களாம்மா?
ஆமாம்.
காஞ்சிபுரத்தில் வந்து வழக்கறுத்தீஸ்வரர் கோயில்னு ஒன்று இருக்குதும்மா.
காஞ்சிபுரத்துலையாங்க சார்?
ஆமாம்மா, முடிஞ்சால் அங்கே போயிட்டு வாங்க. இப்போ நீங்கள் இருக்கிறது மதுரையில் இருக்கீங்க இல்லையா?
சரிங்க சார். ஆ ஆமாங்க சார், மதுரையில் இருக்கோங்க சார்.
பௌர்ணமி அன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு போங்கம்மா. பௌர்ணமி அன்னைக்கு.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில். ஆ சரிங்க சார்.
ஆமாம்மா, போயிட்டு வாங்க. கண்டிப்பாக பிரச்சனைகள் தீருமா. பெரிய இவருக்கு வந்து தண்டனைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா. இப்போ டைம் கொஞ்சம் நல்லா இல்லாமல் எப்போவுமே ராகு தசை குரு புக்தி, ராகு தசை சனி புக்தி கொஞ்சம் படுத்துமா, யாராக இருந்தாலும் படுத்தும். ஒன்று உடல் ரீதியாக படுத்தும், இல்லை மன ரீதியாக படுத்துமா. இப்போ பொருளாதார தடை வேறு அவருடைய ஜாதகப்படி இருக்குது. குழந்தை பாக்கியத்தை பற்றி கவலைப்படாதீங்கம்மா, விரைவில் கிடைக்கும். மூணு ஆண்டுகளுக்கு பின்னாடி கிடைக்கலன்னா, ஏன்னா ஒரு சிறிய அளவில் புத்திர தோஷம் இருக்குது. அதுக்கு முருகருடைய வழிபாடு, மு முக்கியமாக வந்து பாம்பன் சுவாமிகளோட சண்முக கவச பாராயணம் பண்ணுங்கள். டெய்லி மூணு முறை பண்ணுங்கள். பண்ணிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூன்றரை ஆண்டுகளுக்கு அப்புறமும் கிடைக்கலைன்னா அதுக்கப்புறம் வேறு ஏதாவது பரிகாரங்களுக்கு போகலாமா? ஜ நவாக்கரி அஞ்சுன்னு ஒரு பரிகாரம் இருக்கிறதுக்கு போகலாம். இப்போதைக்கு அவசரப்பட வேண்டாம். இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கும் காஞ்சிபுரம் வழக்கரத்தேஸ்வரர் கோயிலுக்கும் ப்ளஸ் வந்து நீங்கள் இந்த முருகருடைய வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்ட எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்குமா. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்மா.
நன்றி நன்றி சார். நன்றி ஸ்ரீவித்யா அழைச்சதுக்கு. உங்களுக்கு இன்கேஸ் இன்னும் ஃபர்தராக ஏதாவது பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே ஸ்க்ராலிங்கில் சாரோட நம்பர் வருது. நிகழ்ச்சி முடிஞ்சோடனே கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. Thank you so much. So next caller, வணக்கம், ungal neram.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் வந்து சிவகாமி.
சிவகாமிம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்.
சூப்பர்மா. ஸோ யாருக்காக அழைச்சிருக்கீங்க?
என் கணவருக்காக வச்சிருக்கேன்.
கணவருக்காக. அவர் பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
We Thirumurugan.
Okay, Thirumurugan, date of birth
இருபத்தி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒம்பது,
எழுபத்தி ஒம்பது. பிறந்த நேரம்
இரவு மணி எட்டு முப்பது.
எட்டு முப்பது. எந்த ஊர்ல பிறந்தாரு சார்?
சிதம்பரம்.
கம்பர்நத்தம்ங்கிற கிராமம்.
கம்பம்.
நீங்கள் பிறந்தது நம்ம சிதம்பரம் ஏரியாவாம்மா?
இல்லை சார், தஞ்சாவூர் மாவட்டம்.
தஞ்சாவூர் ஏரியா. சொல்லுங்கம்மா. சதய நட்சத்திரம், கும்பராசி, கடக லக்னம். என்ன இவரை பற்றி கேள்விமா சொல்லுங்கள். திருமுருகனை பற்றி கேள்வி, தொழிலை பற்றியாம்மா? என்ன கேள்வி?
சார் என்னோட ஆ ஆமாம் சார், தொழிலை பற்றி கேட்கணும். ஒரு வருஷமாக அவங்க வந்து தொழில் இல்லாமல் வெளிநாட்டிலேருந்து வந்தாங்க, லீவில் வந்தாங்க.
சரிம்மா.
வந்த இடத்துல இங்கேயே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நிறைய ஆஃபர்லாம் நாங்களும் பார்த்தோம், பணம் அதிகமாக கட்ட மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து தடை செஞ்சுக்கிட்டே இருக்குது.
இல்லைம்மா, நான் என்ன சொல்ல வரேம்மா, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து முதல்ல வந்து வெளிநாடு போகக்கூடிய மன அமைப்பை விட்டுருங்கம்மா.
சரி சார்.
ஏன்னா தொடர்ந்து இவர் வெளிநாட்டிலேருந்து தொழில் செய்யக்கூடிய அமைப்போ இல்லை வேலை பார்த்து சம்பாதிக்கக்கூடிய அமைப்போ இவருடைய ஜாதகத்தில் இல்லை.
சரி சார்.
அப்படி அவர் வெளிநாட்டுக்கு போனார்னா கூட பத்து மாதத்துலையோ இல்லைன்னா ஒரு வருஷத்துலையோ திரும்பி வரா மாதிரி ஒரு சூழ்நிலை தான் உருவாகும்.
ஆ
ஸோ இது வந்து நம்ம சொல்லுவோம்ல, லோக்கல் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்ங்கிற மாதிரி தடுமாறாமல் நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய மன அமைப்பை விட்டுருங்க.
ம்
என்னம்மா அவர் படித்தார்?
இவன் வந்து பத்தாவது தான் சார் படிச்சிருக்காங்க.
சரிம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் உணவு சம்மந்தப்பட்ட கடைகள், இல்லைன்னா டீ கடை, இல்லைன்னா ஏதாவது சின்ன சின்ன உணவு ஐட்டங்கள் ரொம்ப பெருசாக அகலக்கால் வைக்காமல் அந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்குமா லைஃபு.
ம் ம் சரி, இவங்க மெக்கானிக் தான் சார், ஏற்கனவே மெக்கானிக் லைனில் இருக்காங்க.
இங்கேயே என் டூ வீலர் மெக்கானிக்காமா?
இல்லை சார், இந்த பவர் டில்லர் டிராக்டர், சின்ன டிராக்டர்.
அப்புறம் என்னம்மா அந்த மாதிரி அதில் ஏதாவது சர்வீஸ் இன்ஜினியர் மாதிரி போய்ட்டு சர்வீஸ் பண்ண சொல்லுங்கம்மா. அதான் நிறைய இடத்துல இப்போ பவர் டீலர் வந்து கவர்மெண்ட் வந்து இதில் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அதனால் அது நிறைய இடத்துல பவர் டீலர் இருக்குது, அந்த சர்வீஸ்க்கு போகலாம் நம்ம பேசாமல், அதிலே நல்லா சம்பாதிக்கலாம்.
புரியுது சார்.
அதில் வந்து கொஞ்சம்
இல்லை சார், எனக்கு ஆ ஒரே ஒரு சந்தேகம் சார். இப்போ ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, அதில் நாங்கள் செல்லலாமா இல்லை அதை தடை செஞ்சிடலாமான்னு கேட்க.
இல்லை, எனக்கு தெரிஞ்சே போக முடியாது. அப்படி போனால் திரும்பி வருவீங்கம்மா.
சரி சார்.
சரிங்களா? சனிக்கிழமை என்றைக்குமா ஆஞ்சநேயருக்கு இரவு ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ளே குறிப்பாக கையில் மலையேந்திர ஆஞ்சநேயர் கிடச்சான்னா அவரை வழிபடுங்க. நிறைய வாழ்க்கையில் மாற்றங்கள் உண்டாகும், மிகப்பெரிய மாற்றம் உண்டாகுமா. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கிறோமா.
நன்றி சார். நன்றிம்மா அழைச்சதுக்கு. Thank you so much. Next caller, வணக்கம், ungal neram.
வணக்கம்,
வணக்கம், சொல்லுங்க.
சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க சார்.
எம் ஈஸ்வரன்.
ஈஸ்வரன் சார், யாருக்காக அழைச்சிருக்கீங்க?
எனக்காக தான் கூப்பிட்டுருக்கேன்.
உங்களுக்காக தானா? உங்க டீட்டெயில்ஸ் கொடுங்க, டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
இருபது பத்தாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி.
எழுபத்தஞ்சு. பிறந்த நேரம்?
பிறந்த நேரம் தெரியல மேடம்.
பிறந்த நேரம் தெரியல.
சரி, பரவாயில்ல சார்.
ஆ சார்,
உங்களுடைய கேள்வி என்னன்னு சொல்லுங்கள் சார். ஆக்சுவலாக
கேள்வினா சார், கடன் ஒரு மூணு நாலு லட்சம் ஆகிப்போச்சு.
ம் வீடு கட்டினீங்களா?
ஆமாம் சார், வீடு கட்டினேன். வீடு இப்போ முடிகிற தருவாயில் இருக்குது.
ம் ம்
தொழில் ரெண்டு வருஷமாக தொழில் இல்லை. பவர் லூம் தறி தான் ஓட்டுறேன்.
ம் சரி, ஆ சரி, ஆ
ஆமாம் சார், அது என்ன பண்ணுறான்னு எதுவுமே தெரியாத அப்படியே முழிச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
அதாவது நீங்கள் வந்து ஒரே ஒரு விஷயம் என்ன, சரியான நேரத்தில் வீடு கட்ட தொடங்கலை, சரியான திட்டமிடுதல் இல்லை, அதான் ஒரு பிரச்சனை உங்ககிட்ட.
ஆமாம், சரி சார்.
ஸோ இப்போ இதுலேருந்து ரிலீஃப் ஆகுறதுக்கு வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, இப்போ நடக்கிறது சூரிய தசை முடிஞ்சு ஆல்மோஸ்ட் சுக்கிர தசை வந்து போயிட்டுருக்குதுங்க ஒரு கணக்குப்படி.
சரிங்க சார். சரிங்க சார். சார் ஆ.
ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் லக்ஷ்மி நரசிம்மரையும் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவரையும் தொடர்ந்து வழிபட்டுவாங்க. நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில் உண்டாங்க. முடிஞ்சால் வலது கை மோதிர விரலில் கனக புஷ்பராகம் ரெண்டரைலேருந்து மூணு கேரட் அளவில் தங்கத்தில் செஞ்சு போட்டு பாருங்கள், பெரிய மாற்றம் உண்டாங்க. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கங்க.
நன்றி நன்றி சார் அழைச்சதுக்கு. நெக்ஸ்ட் காலர், வணக்கம், ungal neram.
வணக்கம்மா.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
ஆ நான் பாடியிலேருந்து கண்ணகி பேசுகிறேம்மா. பையனுக்காக பேசுகிறேன்.
சொல்லுங்க கண்ணகிமா, பையன் பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
ஆ ஆ பையன் பேர் வந்து லோகேஸ்வர்.
லோகேஸ்வர். பிறந்த நேரம், டேட்?
ஆ இது பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம். பிறந்த நேரம்
ஆ இது சனிக்கிழமை, அதான் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு விடிகாலம் ஒன்று பத்து.
ஒன்று பத்து.
ஆ ஒன்று பத்து.
ஓகே, ஞாயிற்றுக்கிழமை இல்லையா?
ஆ ஆ பரணி நட்சத்திரம், மேசராசி.
ம்
ஓகேம்மா. ஸோ உங்கள் சந்தேகம் கேளுங்க, சார் இருக்காரு.
படிப்பில் எதுவும் இடையூறுகள் வந்துச்சாமா?
ஆ ஆ அதான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கிறாருங்க சார், கம்ப்யூட்டர் சயின்ஸு.
ம்
அவருக்கு வந்து ஷார்ட் ஃபிலிம் அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஷார்ட் ஃபிலிம் சும்மா ஏதோ நானும் பண்ணுறேன்னு பண்ணிகிட்டு இருக்காரு.
ம்
ஆ இப்போ பண்ணி ஆனால் நிறைய ஒரு நாலஞ்சு ஃபிலிம் பண்ணார். அதில் ஒரு ஃபிலிம் வந்து இந்த பிரசாத் ஸ்டுடியோவில் நல்லா பண்ணுறப்பான்னு கூப்பிட்டு என்கரேஜ் பண்ணி அவார்டு கொடுத்தாங்க.
எதில்?
Prasad lab studio.
பிரசாதில். ஆ சரி, சரிம்மா.
பிரசாத் பிரசாத் ஸ்டுடியோ.
ஆ
ஆ அங்கே கூப்பிட்டு ஒரு படத்துக்கு மட்டும் அவார்டு பரவாயில்லப்பா நல்லா பண்ணுறேன்னு. ஆனால் அவர் அதில் போவாரா இல்லை படிப்பு பண்ணலாமா என்னன்னு நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
படிப்பு வந்து கடுமையான முயற்சிகள் பண்ணாதாம்மா அவர் படிப்பை முடிக்க முடியும். இல்லைன்னா படிப்பில் தடை ஏற்பட்டுருமா, இவருக்கு படிப்பில் ஆர்வம் இருக்காதுமா.
ஆ ஆ
அவருக்கு கலைகள் மேலே இருக்க ஆர்வம் தான் அதிகமாக இருக்குமா. அதே துறையில் இருக்கலாம், அதே துறையில் வந்து மிகப்பெரிய லெவலில் பிரகாசிக்க முடியலைனாலும் கூட ஓரளவுக்கு தேவையான அளவு சம்பாத்தியத்தை இவர் இந்த துறையில் அடைய முடியுமா? அதே துறையில் இவர் முயற்சி பண்ணலாம் கண்டிப்பாக. அதற்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னா, பௌர்ணமி அன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடும் முடிஞ்சால் தாமரை போல அர்ச்சனையும் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. நல்ல வாய்ப்புகள் அவருக்கு உருவாகுமா. ஆனால் அவர் தொடர்ந்து படிக்கிறது கொஞ்சம் கடினமாக ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா. நான் அவரை டிஸ்கரேஜ் பண்ணலை, ஆனால் அவர் படிக்கிறதுல அவருக்கு ஆர்வம் போகாதம்மா. பொதுவாக சொல்கிறது இந்த மாதிரி திசைகள் நடக்கும்போது கல்வியின் மீது கவனம் போகாது, கலைகள் மீதும் கலைப்பொருட்களின் மீதும் வர்ண ஜாலங்களின் மீதும் வண்ணங்கள் மீதும் ஆடல்கள் மீதும் பாடல்கள் மீதும் கவனம் செல்லுமே தவிர ஞானத்தின் மீதும் கல்வியின் மீதும் செல்லாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது போல தான் அவருடைய டைம் இருக்குது. அதனால் வந்து அவர் கலைகளில் போகிறதே நல்ல விஷயமா இருக்கணும். நல்ல வகையில் முன்னேறதுக்கு வாழ்த்துக்கள்மா.
Thank you so much. Thank you கண்ணகிமா, அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த காலர், வணக்கம், ungal neram.
ஹலோ,
வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் உதயகுமாருங்க.
உதயகுமார் சார், யாருக்காக கால் பண்ணியிருக்கீங்க?
ஆ ப என் மகனுக்காக கேட்கணுங்க.
மகன், அவர் பேரு, டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
திருமணம். அவர் பேர் விஷ்ணுவர்த்தனுங்க. மூணு மூணு தொண்ணூ மூணு மூணு தொண்ணூறுங்க.
விஷ்ணுவர்தன், மூணு மூணு தொண்ணூறு. ஓகே. பிறந்த நேரம்?
ஆ ரிஷபராசி, ரோஹன் நட்சத்திரம்.
நேரம் நேரம்
பிறந்த நேரம்
நேரம் பதினொன்று இருபது பிஎம்.
பிஎம்
இருபத்தி மூணுங்க. பதினொன்று இருபத்தி மூணு.
வீட்டில் வீட்டில் நல்ல பெரிய பெருமாள் படம் மாட்டி வச்சுருக்கீங்களா சார்?
ஆமாங்க சார், இருக்குங்க சார்.
சரி, ரைட்டு. சொல்லுங்கள் சார். பதினொன்று
இருபத்தி மூணு
பதினொன்று இருபத்தி மூணுங்க பிஎம்.
பிஎம் நைட்டு.
நைட்டு.
ஆமாம், நைட்டு நைட்டுங்க.
சரி, இவர் என்ன வேலையை பற்றி கேள்வி, என்ன கேள்வி சொல்லுங்கள் சார்.
அவருக்கு கல்யாணத்தை பற்றி கேட்கணுங்க.
சரி, என்ன இதில் வேலை பார்க்குறாருங்க?
அவர் அக்கௌண்ட்ஸு பார்த்து.
சரி, ஏன்னா வேலையுமே இப்போ கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். நினைக்கிற அளவுக்கு சம்பளம் இருக்காது. பார்த்தீங்கன்னா டைமு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் நல்லா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நவம்பருக்கு அப்புறம் கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆக்சுவலாக இந்த ஜாதகம் லவ் மேரேஜுக்கு போக வேண்டிய ஜாதகங்க. எங்கேயோ நீங்கள் கொஞ்சம் தப்பிச்சிருக்கீங்க அந்த பிரச்சனையிலிருந்து.
சரி சரிங்க.
கலத்திர தோஷம் இருக்குது. ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்குங்க, ரெண்டாம் இடத்துல சனி இருக்குது. தனகுடும்ப வாக்குஸ்தானத்தில் சனியும் ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்குது. அவ்வளோ நல்ல அமைப்பு இல்லைங்க. ஆனால் நல்ல அழகான பொண்ணு வரும், பிடிவாதமான பெண்ணாக இருக்கும். அந்த பெண் சொல்கிறபடி தான் அந்த பையன் கேட்குற மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு இடையூறுகள் இருக்கும். நீங்கள் அந்த திருமணம் தடை இல்லாமல் நடக்கிறதுக்கு செய்யக்கூடிய எளிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்கா வழிபாடு வெள்ளிக்கிழமை இரவு நேரத்துலையும், அதே இரவு நேரத்தில் துர்கா வழிபாடுக்கு அப்புறம் மகாலட்சுமி வழிபாடும் செய்கிறது நல்லது. பரிகாரம் பெரிய பரிகாரம், நல்ல தெளிவான பரிகாரம் வேணும் அப்படின்னா ஜாதக எந்திர பிரயோக ஜலவாச அக்னி பிரயோக முறைன்னு சொல்லி பிரயோக முறை பரிகாரம் நவாக்கரை ஏழுன்னு சொல்லக்கூடியது வந்து அறுபது நாள் பூஜை பண்ணி தான் அது பண்ணணும். ஆக்சுவலாக அது யாரையாவது கேட்டு நீங்கள் பண்ணலாம். ஏன்னா நல்ல கடுமையான கலத்திர தோஷம் இருக்குங்க. மற்றபடி வேறு எதுவும் பெரிய பிரச்சனை இல்லை. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கிறேங்க.
நன்றி சார், நன்றி சார் அழைச்சதுக்கு. அடுத்த நேர், வணக்கம், ungal neram.
ஹலோ,
வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் கலைசெல்விங்க, கோயம்புத்தூர்லேருந்து கூப்பிட்றேங்க.
சொல்லுங்க கலை செல்வி, யாருக்காக அழைக்கிறீங்க?
பையனுக்காக கேட்கணுங்க.
சூப்பர். அவர் பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
பையனோட பேர் எஸ் நாகார்ஜுனுங்க.
நாகார்ஜுன், சூப்பர். பிறந்த நேரம், டேட்டு சொல்லுங்க.
மூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுங்க.
தொண்ணூற்றி மூணு. டேட், நேரம் சொல்லுங்க.
பன்னெண்டு நா பன்னெண்டு நாற்பத்தஞ்சு மதியம் ஹைதராபாத்தில் பிறந்தானுங்க.
ஹைதராபாத், சூப்பர்.
என்ன கேள்விமா கேளுங்க, பழனியப்பன் சார் இருக்காரு.
ஆ வணக்கங்க சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா. நாகார்ஜுன்.
பையனுக்கு வந்து ஆ பையனுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேங்க சார். இப்போ இப்போ இருபத்தி ஏழு ஆவணி மாதங்க.
சரி.
அதுக்குள்ளே நடுவில் இவனுக்கு வெளிநாடு வாய்ப்பு வேறு வந்திருக்குங்க. கம்பெனிலே வந்து நான் அடுத்த ப்ரமோஷன் வந்திருக்குங்க.
ம்.
இப்போ வெளிநாடு அனுப்பலாங்களா, இல்லை இங்கேயே ப்ரமோஷன் ஏற்றுக்கிட்டு இங்கே இருக்கலாங்களா? இப்போ கல்யாணம் வேறு ஆவணி மாதம் வந்துருச்சுங்க. அதான் என்ன பண்ணணும்னு ஒரு குழப்பமா இருக்குங்க.
வெளிநாடு போகிறது வந்து அவாய்ட் பண்ணுறது இப்போதைக்கு பெட்டர்மா.
சரிங்க.
இங்கேயே அந்த ப்ரொமோஷனை எடுத்துக்கிட்டு இங்கேயே இருந்து வேலை பார்க்குற மாதிரி, இங்கேயே வந்து கல்யாணம் எல்லாமே தடையில்லாமல் நடக்கிற மாதிரி பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்குமா. ஏன்னா வெளிநாடு போகிறது அவ்வளோ சரியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லைம்மா.
சரிங்க.
சனிக்கிழமை இரவு நேரத்தில் ஆஞ்சநேயரையும் செவ்வாய்க்கிழமை காலையில் வந்து முருகப்பெருமானையும் தொடர்ந்து வழிபடுங்கம்மா. இடையூறுகள் இல்லாமல் எல்லாமே சுலபமாக நடக்குமா. இப்போ நல்ல டைம் அவருக்கு போயிட்டுருக்கு. ஆனால் கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கும் எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா. ஸோ அதனால் கொஞ்சம் தெளிவாக இருக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துக்கோமா. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கணுமா.
நன்றி நன்றி சார், நன்றிம்மா அழைச்சதுக்கு. அடுத்த நேயர் வணக்கம், ungal neram. வணக்கம், லைன்ல இருக்கீங்க, பேசுங்க. வணக்கம். ஹலோ,
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
தமிழ் செல்விங்க.
தமிழ்ச்செல்வி, எங்க இருந்து அழைக்கிறீங்க?
நான் கோயம்புத்தூர்லேருந்து கூப்பிடுறேங்க.
சூப்பர்மா, யாருக்காக ஃபோன் பண்ணியிருக்கீங்க?
எனக்காக தான் மேடம்.
உங்களுக்காக தானா? தமிழ்ச்செல்வி, உங்க டேட் ஆஃப் பர்த் கொடுங்க first.
Twenty first eight eighty one,
Eighty one. பிறந்த time?
eleven thirty P M ma'am, Friday.
Eleven thirty P M ராத்திரி.
ஆ,
ஓகே, எந்த ஊரில் பிறந்தீங்கம்மா?
நான் கோயம்புத்தூர் தான் மேம்.
கோயம்புத்தூர்லேயே தான். ஸோ உங்கள் டவுட்ஸ் என்னன்னு கேளுங்க. பூஷன்ஜி பழனியப்பன் அவர்கள் இருக்காருங்க.
ஆ, இதுக்கு வந்து இந்த ஜாதகத்துக்கு வந்து எப்போ எனக்கு மேரேஜ் அரேஞ்ச் ஆகும்னு சொல்லிட்டு கேட்கலான்னு.
ஓகே,
சரி, ஏம்மா இவ்வளோ சோர்வாக பேசுகிறீங்கம்மா?
இல்லை இல்லை சார், சோகமெல்லாம் இல்லை, எனக்கு வாய்ஸ் கிளாரிட்டி
இல்லை இல்லை, சோகம் இல்லை, சோர்வாக பேசுகிறீங்க. ரொம்ப உங்களுடைய வாய்ஸில் வந்து ஒரு
டயர்டா.
இல்லை இல்லை
உற்சாகமே இல்லை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வரக்கூடிய நவம்பருக்கு அப்புறம் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குமா. ஆனால் வந்து உங்களுக்கு திருமண தடை வந்து முழுசாக இருக்குமா.
சரி.
சுக்கிரன் பார்த்தீங்கன்னா நீச்சமாயிடுச்சு. ஏன்னா மேஷ லக்னத்துக்கு மெயினாக வந்து தனகுடும்ப வாக்குஸ்தானாதிபதி திருமணத்தை செஞ்சு வைக்கக்கூடிய முழு அதிகாரம் சுக்கிரனுக்கு உண்டு. சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அதிகாரம் செவ்வாய்க்கு உண்டு. ஆனால் லக்னத்தில் சந்திரன் இருக்கிறனால சந்தோஷம் குறைவாக இருக்குமா திருமண வாழ்க்கையில். ஏன்னா கலத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க அதை. சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்குது. இது அவ்வளோ விசேஷமான அமைப்பு இல்லைம்மா. நீங்கள் யாராவது அணுகி முழுமையான பரிகாரம் கேட்டு பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா லைவில் வந்து இதுக்கு ஒரு அஞ்சாறு பரிகாரம் இருக்குது. எல்லாத்தையும் முழுமையாக வந்து நம்ம விரிவாக சொல்ல முடியாது. இப்போதைக்கு எளிமையான பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்தன்னைக்கும் சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கும் சுக்கிரனுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க.
வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் மகாலட்சுமி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அமாவாசை அன்னைக்கு வீரபத்திரர் வழிபாடு, அந்த மூணு வழிபாடும் இப்போதைக்கு பண்ணிட்டு வாங்கம்மா. முடிஞ்சால் மரகத பச்சை ப்ளஸ் வைரம் ரெண்டு பக்கமும் ஒரு பத்து சென்ட்டில் வைரம் வச்சு மரகத பச்சை வெள்ளியில் செஞ்சு வலதுகை இல்லை இடதுகை மோதிர விரலில் போட்டு பாருங்கம்மா. திருமணம் தடை இல்லாமல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அஞ்சாறு பரிகாரங்கள் இருக்குது. அதை செஞ்சுட்டு கல்யாணம் பண்ணுறதாம நல்ல விஷயமா இருக்க முடியும். நல்ல தெளிவான ஆட்களை அணுகி அந்த பரிகாரங்களை கேட்டு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கம்மா. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்மா.
நன்றி சார், நன்றி தமிழ் அழைச்சதுக்கு. அடுத்த நேர் வணக்கம், உங்கள் நேரம்.
ஆ வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கார்த்திகா மேடம்.
கார்த்திகா, யாருக்காக கால் பண்றீங்க?
ஆ எனக்காக தான் மேடம்.
உங்களுக்காக தானா? சூப்பருங்க. உங்க டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
ஆ மேடம். பதிமூணு ரெண்டு எண்பத்தி ஒம்பது மேடம்.
சாரி,
பதிமூணு
ரெண்டு எண்பத்தி ஒன்பது.
எண்பத்தி ஒம்பது. பிறந்த நேரம்
பிறந்த நேரம் நைட் பன்னெண்டே முக்கால் மேடம்.
அப்படின்னா பதினாலாம் தேதி காலையிலையாம்மா?
பன்னெண்டே முக்கா.
ஆ ஆமாம் சார். ஆமாம், காலையில்.
பதினாலாம் தேதி காலையில் பன்னெண்டே முக்கால்னா அப்படி தானே வரும் இல்லையா
ஆ
ஆமாம்,
உங்களுக்கு?
ஆமாம் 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 ஆமாம்.
சரிம்மா. எந்த ஊரில் பிறந்தீங்கம்மா?
திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் சார்.
திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் எந்த ஊருமா?
ஊர் வந்து அம்பாசமுத்திரம் சார்.
அம்பாசமுத்திரம்.
அம்பாசமுத்திரம்.
சரிம்மா, என்ன உங்கள் கேள்வி சொல்லுங்கம்மா.
ஆ
ரோகிணி நட்சத்திரம் வருதுமா?
சார், எனக்கு லைஃபு ஒரு ஏதோ போய்க்கிட்டே இருக்குது இல்லை சார், எனக்கு
என்னம்மா? இல்லைம்மா, நீங்கள் பேசுகிறது கிளியராக இல்லை, சொல்லுங்கம்மா.
சொல்லலாம்.
நீங்கள் பேசுகிறது கிளியராக இல்லை, சொல்லுங்கள்.
ஹலோ
ஹலோ,
ஹலோ கிருத்திகா.
ஹலோ
சொல்லுங்கம்மா. லைஃப்பில்
மேடம் கேட்குதா? ஹலோ
ஆ கேட்குது, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, கொஞ்சம் தள்ளி வந்து பேசுங்க.
இல்லை மேடம், நின்று தான் பேசிகிட்டு இருக்கேன்.
ஓகே, என்ன டவுட் கேளுங்க.
வந்து ஏதோ போய்.
லைஃப் வந்து ஏதோ போயிட்டு இருக்கு.
ம் சரிம்மா. அதாவது நீங்கள் வந்து ஒரு டிப்ரெஷனில் இருக்கீங்கம்மா. அந்த டிப்ரெஷனை ராகு தசையே பொதுவாக வந்து ஒரு டிப்ரெஷனை கொடுக்கக்கூடிய ஒரு கிர ஒரு கிரகம் சொல்ல முடியாது, ஒரு ஷேடோ பிளானட் மாதிரி. அது வந்து பெரும்பாலும் மன அமைதியை வந்து குறைக்கும், ஒரு விரக்தியான மனப்பான்மை எதிர் ஏற்படுத்துமா. அது எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து இப்போ நீங்கள் லட்டு சாப்பிட்டுட்டு காஃபி குடிச்சிங்கன்னா காஃபியோட டேஸ்ட்டு தெரியாது. அப்போ போன ஜென்மத்தில் வந்து இதை விட ஏதோ பெருசாக ஒரு விசேஷமான விஷயங்களை அனுபவிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கிரந்தங்கள் சொல்லுதுமா. ஆனால் இப்போ வந்து விரக்தி மனப்பான்மை இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் யார்ட்டாவது நல்ல ஒரு கவுன்சிலிங் எடுத்துக்கோங்கம்மா. வழிபாடுகள் அப்படின்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிக்கடி நிறையா கோயில்களுக்கு போகாதீங்கம்மா. வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை இரவு நேரத்தில் பெருமாளை மட்டும் தொடர்ந்து வழிபட்டு வாங்கம்மா. சிறிய மந்திரமாக ஓம் நமோ நாராயணாய நமகங்கிறத ரெகுலராக சொல்லுங்கள். முடிஞ்சால் யார்ட்டையாவது கேட்டு பிராணாயாம பயிற்சி, மூச்சு பயிற்சி பண்ணி பாருங்கம்மா. அந்த டிப்ரெஷன் வந்து குறையுமா. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்மா. அதே நேரத்துக்கு ஒரு சின்ன குறிப்பு, டிப்ரெஷன் குறையிறதுக்கு அருமையான ரத்தனம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உபரத்தனமாக ஓப்பலுங்கிற ஸ்டோன் தாம்மா. முடிஞ்சால் போட்டுக்க பாருங்கள். நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்.
நன்றி சார், நன்றி. ஸோ மக்களே, சார் வந்து நீங்கள் நேரடியாக பேசணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே வந்து ஸ்க்ராலிங்கில் நம்பர் வரும், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி சாரோட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு மீட் பண்ணுங்க. அண்ட் சார், உங்களோட விஜயம் இந்த மாதம் எங்கே இருக்குன்னு ஒரு வாட்டி திரும்ப சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதாவது நாளை மறுநாள் இருபத்தி ஐந்தாம் தேதி கோயம்புத்தூர் விஜயம்.
ஆஹா.
இருபத்தி ஆறு ஒரு நாள் கேப்பு, அது வந்து வாஸ்து பார்க்குறதுக்காக வெளியூர் போகிறோம் பக்கத்தில்.
Okay
இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வந்து திருச்சி விஜயம்மா.
okay
so இந்த ரெண்டு இடத்துல இருப்பேன். அதுக்கப்புறம் சென்னையில் இருப்பேன். பேசிக்காக நான் இருக்கிறது சென்னையில் தான்மா.
ஓகே சார். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய சந்தேகங்கள் கேட்டாங்க. எல்லாத்துக்குமே வந்து அழகான சின்ன சின்ன பரிகாரங்கள் சொல்லி வந்து அவங்களெல்லாம் சந்தோஷப்படுத்திருப்பீங்க நம்புறேன். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
இந்த வாய்ப்பு கிடைத்த பிரபஞ்சத்துக்கு மிக்க நன்றிம்மா.